Praise Lord. கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளே, இவ்வேளையில் உங்களோடு கூட இந்த வார்த்தையின் வழியாக கலந்து கொள்ள மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இம்மட்டும் காத்த எபினேசர் இனி வருகின்ற நாட்களிலே நம் யாவரையும் அவருடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நம்மளை பாதுகாக்க வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு ஒரு அறிவிப்போடு கூட உங்களோடு கூட பாஸ்டர் தாவீது வார்த்தையின் வெளிச்சத்தின் ஊழியத்திலிருந்து நான் உங்களோடு பேசுகிறேன். வருகின்ற 1/6/2025 ஜூன் 1 ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய சபையினுடைய செய்தி லைவாக வரும் என்று இவ்வழியாக உங்களுக்கு கூட நான் பேசுகிறேன். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, வருகிற ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணிக்கு ஜூன் 1/6/2025 அன்று காலை 11 மணிக்கு நமது சபையினுடைய செய்தி லைவாக வரும் என்று நான் இயேசு நாமத்தில் அன்போடு உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் இதை யாவரும் பார்த்து இந்த ஊழியத்தை நீங்கள் ஆசீர்வதிக்கும்படியாக, இதற்காக ஜெபிக்கும்படியாக உங்கள் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் தாமே இந்த நாட்கள் ஆசீர்வதிப்பாராக. இந்த கடந்த ஆண்டுகளாக தேவன் கண்மணியைப் போல கர்த்தர் பாதுகாத்து எங்களை ஆசீர்வதித்து ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நொடி பொழுதும் அவருடைய கிருபையும் அவருடைய பிரசனமும் எங்களோடு இருந்த நன்றி செலுத்துகிறேன். அநேகர் கேட்டுக்கொண்டபடினாலே கர்த்தருக்கு காத்திருப்பவர்கள் புது பலன் அடைவார்கள் என்ற வார்த்தையின்படி இந்த லைவுக்காக நாங்கள் அநேக நாள் காத்து சபையின் சார்பாக நாங்கள் ஜெபித்தோம். கர்த்தர் அந்த நாளை எங்களுக்கு வாய்க்க பண்ணினார். வருகின்ற ஜூன் 1/6/2025 அன்று இது லைவில் வரும் என்று நான் உங்களோடு கூட பேசுகிறேன். நீங்கள் பாருங்கள், ஆசீர்வதியுங்கள், ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். வசனம் சொல்லுகிறது, வெளிப்படுத்தல எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 8வது வசனம் சொல்லுது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வார்த்தையை கைக்கொண்டபடினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் என்றார். இந்த தலைப்பில் இன்னைக்கு நான் உங்க கூட பேசுகிறேன். கர்த்தர் இந்த ஊழியத்திற்கு திறந்த வாசலை வைத்திருக்கிறார். ஒருவனும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஒருவனும் திறக்கக்கூடாது பூட்டுறவன் கர்த்தர் இந்த வார்த்தையை கொடுத்து இந்த LIVE ஊழியத்தை இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ண ஆண்டவர் கிருபை செய்தால் அதுக்கான thanks பண்ணுகிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக இயேசு நாமத்தினாலே. ஆமென். இப்பொழுது ஒரு பாடலை பாடி ஒரு வார்த்தைகளை கடந்து செல்வோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆவியானவரே என் அன்பு நேசரே, ஆட்கொண்டு நடத்துமையா, ஆவியானவரே என் அன்பு நேசரே, ஆட்கொண்டு நடத்துமையா. உந்தன் பாதைகள் அறிந்திடச் செய்யும், உம் வழிகள் கற்றுத்தாரும். உந்தன் பாதைகள் அறிந்திடச் செய்யும், உம் வழிகள் கற்றுத்தாரும். உந்தன் வார்த்தையின் வெளிச்சத்திலே தினம் தினம் நடத்துமையா. உந்தன் வார்த்தையின் வெளிச்சத்திலே தினம் தினம் நடத்துமையா. ஆவியானவரே என் அன்பு நேசரே, ஆட்கொண்டு நடத்துமையா. வார்த்தையின் வெளிச்சம் ஊழியம் கர்த்தர் கொடுத்த ஒரு அபிஷேகமான ஒரு ஊழியத்தினுடைய நேம். இந்த அவருடைய பைபிள் எழுதப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைகளும், அவர் பேசின ஒவ்வொரு வார்த்தைகளும் நமக்கு அது வெளிச்சமாக இருக்கு என்று வசனம் சொல்லுகிறது. சங்கீதம் 119 105வது வசனம் விதமாக சொல்லுகிறது, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கு என்று வசனம் சொல்லுகிறது. கடந்த நாட்களாக அவருடைய வசனம் எனக்கு தீபத்தை போல் இருந்தது. இந்த ஜூன் 1 எனக்கு மிகுந்த வெளிச்சமாக இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. இந்த வார்த்தையானது பரவி பெற ஆறுகளைப் போல உலகத்துக்கு கடையாந்திர மனுஷர் வரைக்கும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே இரத்தம் சிந்தி நம்மளுக்காக அவர் மரித்து உயிரோடு எழுந்திருக்கிறார் என்ற வார்த்தையின்படி அவருடைய வசனம் ஜீவனும் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியம் எழுதப்பட்டிருக்குது. அவருடைய வார்த்தையை வாசிக்கிறவங்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. ஆகையால் இந்த வார்த்தையின் வெளிச்சத்தில் நீ கடந்து வரும்படிக்கும் இதை கேட்டுக்கொண்டு அன்பு சகோதரர், உங்களுக்கு எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி, உங்களுக்குள்ள ஒரு தெய்வீக சமாதானம் உண்டாயிருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகையால் வருகின்ற மறந்து விடாதீர்கள், வருகின்ற நாட்களிலே இந்த வருகிற சண்டே ஞாயிறு சர்வீஸில் 1/6/2025 ஜூன் 1 முதல் பலனாய் முதல் கனியாய் கர்த்தர் இந்த ஊழியத்தை LIVEல ஸ்டார்ட் பண்ண விரும்பினபடினாலே இதில் நாங்கள் வாசம் செஞ்சு அநேகர் உங்களுடைய சொந்த பந்தங்கள், உங்களுடைய உறவு நண்பர்களுக்கு இதை அறிமுகப்படுத்துங்கள், ஜெபியுங்கள், இதை ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த ஊழியத்தை கர்த்தர் தொடர்ந்து அவர் வருகை மட்டும் சமாதானத்தின் பாதையிலும் ராஜ பாதையிலையும் அவருடைய வார்த்தையின் வெளிச்சம் அநேக ஜாதிகளுக்கு இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு வெளிச்சம் உண்டாயிருக்கும்படிக்கு, இந்த வார்த்தையானது உலர்ந்து போன எலும்புகளை உயிர்ப்பிக்கிற வல்லமை உண்டாயிருக்கும்படிக்கு, சத்துவம் இல்லாதவங்க சத்துவத்தை கொடுக்கிற வார்த்தையாக இருக்கும்படிக்கு, பலம் உள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் இந்த வார்த்தை உதவி செய்கிற வார்த்தையாக இருக்கும் என்று வார்த்தைக்குள்ள ஒரு பெரிய வெளிச்சம் இருக்குது அருமையானவர்களே. ஆகையால் இந்த ஊழியத்துக்கு ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless. Sunday ஞாயிறு சந்திப்போம். ஆமென்.